வணக்கங்க, Kavitha Anandagopal பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு கேவுரு மாவில் ஈஸியாக ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். உங்களுக்கு குழந்தைங்க வந்து கேவுரு மாவு சாப்பிடணுன்னா நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு இரு இருப்பு இரும்பு சட்டியில் வந்து வா நல்லா வறுத்துக்கிங்க கேவுரு மாவை ஒரு கை. இப்போ வந்து நூற்றம்பது வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன், அதையும் நல்லா அரைச்சிக்கணும். இப்போ வந்து கேவுரு நல்லா உங்களுக்கு இதாகிட்டு நல்லா சூடாகிட்டு அந்த பச்சை சும்மல் போயிட்டு நல்லா சிம்மில் வச்சே பாருங்க. இப்போ தான் நான் ஜீனி வந்து நூற்றம்பது ஜீனி போட்டிருக்கேன். நீங்கள் வெல்லம் வேணால் வெல்லம் போட்டுக்கலாம், ஜீனி தான் போட்டுக்கணும். நூற்றம்பது பவுடர் பண்ணி சிம்மில் வச்சுக்கிங்க, நல்லா வதக்கிக்கிங்க. அதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு க்ரோஸாக வ நல்லா வதக்கணும். இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைங்களுக்கு இதை மட்டும் கொடுங்க. வேர்க்கடலை நம்ம வறுத்த வேர்க்கடலை வந்து அரைச்சாச்சு, அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸு எது வேணால் நம்ம கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான இது, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இது இந்த ஸ்வீட்டு உருண்டை. நல்லா வதக்கிக்கங்க. ஏன்னா எல்லாமே ஒன்றா சேர்த்துக்காக சிம்மில் வச்சுக்கிட்டே வறு வதக்குறேன். வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம போட்டுக்கலாம் தட்டில். ரொம்ப பாருங்கள், எல்லா அந்த வேர்க்கடலை இது நெய் இப்போ காய்ச்சி ஊற்றுறேன் பாருங்கள். அழகாக கே உருண்டை உருண்டையாக பண்ணி கொடுத்து வச்சாச்சு. நல்லா குழந்தைங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதுவே பாருங்கள், இந்த வேர்க்கடலை, நெய், கேவுரு மாவு எல்லாம் ஜீனி போட்டுப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் லைஃப் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான இந்த உருண்டை. வீட்டு.